السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, இந்த உலகத்தில் நாம் செய்கின்ற எல்லா நற்காரியங்களுக்கும், ஈமானோடு செய்கின்ற அத்துணை நற்காரியங்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே நன்மைகள், நற்பகரங்கள் காத்திருக்கிறது. கியாமத்து நாள் என்பது அது யௌமுல் ஜஸா, பகரம் கொடுக்கப்படக்கூடிய நாள். நல்லோர்களுக்கு நற்பகரமும் தீயோர்களுக்கு தீயதொரு முடிவும் கிடைக்கிற நாள். அந்த நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லோர்களை, முஃமின்களை, சாலிஹீன்களை அல்லாஹ் சுவனத்திற்கு அனுப்புவான் என்பது குர்ஆனிலே ஒரு வசனம் அல்ல, இரு வசனம் அல்ல, பல வசனங்களில் சொல்லப்பட்ட செய்தி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை பற்றி நம்மிடத்தில் சொல்லும் போதெல்லாம் இப்படி ஒரு வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்வான். அந்த சொர்க்கத்தில் நீங்கள் விரும்பியதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், உங்களுடைய நஃப்சுகள், உங்களுடைய அந்த உள்ளம் எதையெல்லாம் ஆசை அது வேண்டும். அது அந்த ஆசை சிலப்போ சில சமயம் அர்த்தமுள்ளதாக இருக்கலாம், சில சமயம் அர்த்தமற்றதாக கூட இருக்கலாம். ஆசை அப்படின்னு நமக்கு ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா சொர்க்கத்தில் வச்சு அந்த ஆசையா தான் நிறைவேற்றும். ஏன்னா துன்யாவுல நமக்கு ஏற்பட்ட ஆசைகள் நல்ல ஆசைகளாக இருந்தால் மட்டும்தான் அதை நாம் நிறைவேற்றினோம். கெட்ட தீய பாவமான ஆசைகளாக இருந்தால் அதை அல்லாஹ்வுக்காக நாம் அப்படியே அடக்கி கொண்டோம். இதை நாம் வெளிப்படுத்தக்கூடாது, இந்த ஆசையை நாம் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடாது, உலகத்தில் அதற்கு அனுமதி இல்லை என்று நாம் கட்டுப்படுத்தினோமா இல்லையா? அதற்கு ஒரு பிரைஸ் என்ன அப்படின்னா, சொர்க்கத்துல வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், நீங்க என்ன இஷ்டப்படுறீங்க.
அது வித்தியாசமா இருக்கலாம், கேட்பதற்கே ஒரு மாதிரி என்னப்பா இப்படி இல்லாம யோசிப்பாங்க, அப்படி கூட இருக்கலாம். எப்படி ஆசைப்பட்டாலும் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு நல் அமல்களின் மீது ஆர்வப்படுத்தும் விதமாக சொர்க்கத்தை பற்றி சொல்லிக் கொண்டு வருவார்கள். அப்பொழுது சஹாபாக்களில் பலரும் பல விருப்பங்களை தெரிவித்தார்கள். நபி அவர்கள் அதுவெல்லாம் நடக்கும் என்று சொல்கிறார். ஒரு முறை அப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சொர்க்கத்தில் நாம் விரும்பியதெல்லாம் கிடைக்கும் அது இதுன்னு சொல்லி. அப்போ ஒரு சஹாபி எதிர்த்து கேட்கிறார், யார சொல்லலாம், நான் சொர்க்கத்துல விவசாயம் செய்ய விரும்புகிறேன், கிடைக்குமா? இல்ல, ஹதீஸ் எப்படி வருதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க சஹாபாக்கள், கியாமத்து நாளையில் அல்லாஹ் தஆலா மக்களை முஃமின்களை சொர்க்கத்துக்கு அனுப்பிய பிறகு அந்த சொர்க்கவாதிகளில் என்றும் ஒருவர் ரப்பிடத்திலே கேட்பார். சொர்க்கவாதிகளில் என்றும் ஒருவர் ரப்பிடத்தில் கேட்கிறார், இன்னி உஹிப்பு ஸர்அ, நான் விவசாயம் செய்வதை ஆசைப்படுகிறேன். ஏன்னா அவர் ஒரு துன்யாவில விவசாயியா இருந்திருக்கிறார், அதிலேயே பழகி பழகி அப்படியே அந்த சிந்தனையிலேயே வாழ்ந்தவர், அதுவே ராவும் பகலுமாக இருந்தவர். இப்ப அல்லாஹ்வுடைய கிருபையில சொர்க்கம் போயிருக்கிறாரு. சொர்க்கத்துல அவருக்கு நீங்கள் விரும்பியதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து ஆசை என்னன்னு சொன்னா, நம்ம விவசாயம் செய்யலாமே அப்படிங்கிற சிந்தனையில அல்லாட்ட கேட்கிறார், அல்லாஹ் நான் விவசாயம் செய்ய ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் கேட்பா, அலஸ்த ஃபீமா ஷிஅ்த, ஏன்பா நீ ஜாலியாக இல்லையா, இங்கேயும் வந்துமா வேலை பார்க்கிறேன் விவசாயம் செய்யறேன்னு சொல்ற, நீ விரும்பியபடி இல்லையா நல்லா கேட்பான். அலஸ்த ஃபீமா ஷிஅ்த, நீ எப்படி நாடினாய் அப்படி இல்லையா? ஏன்னா நம்மெல்லாம் அப்படிதான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஆகிரத்துல போனா சொர்க்கத்துல போனா முழுக்க முழுக்க சந்தோஷமாக மட்டும்தான் இருக்கிறது. எந்த விதமான ஒரு அமல்களோ செயல்களோ, அதாவது அந்த சட்டம் ரீதியான நம்முடைய வாழ்வாதாரம் ரீதியான பொருளாதாரம் ரீதியான எந்த உழைப்புகளும் இல்லாமல் அப்படியே கம்ப்ளீட்டா, எப்படி இந்த கொத்தனார்கள் கட்டிட வேலை பார்ப்பவர்களை நாம் பார்த்திருக்கோம். அவர்கள் திங்களிலிருந்து சனி வரை வேலை பார்ப்பார்கள். சனிக்கிழமை என்னைக்கு அவங்க அந்த சம்பளத்தை வாங்கிட்டாங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை அவங்க எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. அந்த சம்பளத்தை கொண்டு சந்தோஷமா இருப்பாங்க. நான் தெளிவா பேச விரும்பல. அந்த சம்பளத்தை கொண்டு அப்படியே அன்றைய பகல் முழுவதும் சந்தோஷமா இருந்து மறுபடியும் திங்கட்கிழமை ஃப்ரெஷ்ஷா வேலைக்கு வந்து அல்லது செவ்வாய்க்கிழமை. அது மாதிரி இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து சிரமங்களை அனுபவித்து கஷ்டங்களை அனுபவித்து அல்லாஹ்வுக்காக வேண்டி பல ஆசைகளை நாம் அர்ப்பணித்ததால் தியாகம் செய்ததால் அல்லாஹ் நமக்கு மறுமையில உங்களுக்கு விரும்பியதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்வார். அப்படி சொல்லும் போது ஒரு மனிதர் கேட்கிறார், இன்னி உஹிப்பு ஸர்அ, நான் விவசாயம் செய்ய ஆசைப்படுகிறேன். அப்ப அல்லாஹ் கேட்டு சரி அப்படின்னு ஒரு பூமியை அல்லாஹ் அவர் என்ன செய்வாரு? விதைகளை தூவார், அவ்வளவுதான். இங்க மாதிரி எல்லாம் இல்லை. விதையை தூவி நீர் பாய்ச்சி அதற்காக சில காலங்கள் கழிந்து அது அப்படி ஆகி இப்படி ஆகி கிட்டத்தட்ட ஒரு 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 போகம் விளைவதற்கு எவ்வளவு ஆகுது? ஒரு 6 மாசம் ஆகலாம், ஒரு வருஷம் கூட ஆகலாம். அங்க அப்படி இல்லை. ஹதீஸ்ல ரொம்ப அழகாக வருது, கண் சிமிட்டும் நேரத்திற்குள், கண் சிமிட்டும் நேரத்திற்குள் அந்த அவர் போட்ட அந்த விதைகள் மலை போல் அப்படி வளர்ந்து நிற்கும். அது தானியங்களாகவோ வேற ஏதேனும் பூக்களாகவோ மலர் ஏதாவது ஒன்று, அவர் எந்த விதைகளை தூவினாரோ அந்த விதைக்கான அறுவடை நிலை என்பது அடுத்த கணத்திலேயே வந்தது. மறு கணம். அதுதானே சொர்க்கம். உலகத்துல மாறி நம்ம வந்து ஒவ்வொன்றா எதிர்பார்த்துக்க முடியுமா? வானம் பார்த்த பூமி அல்லது மோட்டர் போட்டு தண்ணீர் பாய்ச்சறது, அது இது வெட்டி விடுறது, கொள்றது, களை பிடுங்கிறது, இந்த எதுவுமே சொர்க்கத்தில் இருக்காது. அந்த மனிதர் கேட்டார் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா ஒரு பூமியை கொடுப்பான். அந்த பூமியில அவரு தூவுவார் விதைகளை, அவ்வளவுதான் அவருடைய வேலை. ஹதீஸ்ல வருது, அவர் விதைகளை தூவுவார். இது மட்டும்தான் அவர் செய்யக்கூடிய ஒரு உழைப்பு, ஒரு முயற்சி. இதை தவிர மற்றதெல்லாம் அப்படியே அடுத்த செகண்ட் வந்து. மேலான பெரியவர்களை, நாம் இங்க என்ன விரும்புறோம் அப்படின்னா, சொர்க்கத்தினுடைய பூமி என்பது அப்படிப்பட்ட பூமி தான். ஒரு விவசாய பூமி, அதுவும் ஒரு நீர்ப்பாசன பூமி. எப்படி எதை போட்டாலும் அதிலே முளைக்கும், அந்த மாதிரி ஒரு பூமி தான் சொர்க்கத்தினுடைய பூமி. அதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்லி விட்டாங்க, மேராஜுக்கு சென்றிருந்த போது, உங்க உம்மத்திடத்துல போய் சொல்லுங்க, சொர்க்கத்தினுடைய பூமி என்பது ரொம்ப ஒரு அழகான நீர்ப்பாசன பூமி, அதனால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மரங்களை சொர்க்கத்தில் அவர்களால் நடச் சொல்லுங்கள். அப்ப எப்படி நடுறது அப்படின்னா, ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா ஒரு மரம் அங்கே வைக்கப்படுகிறது. அப்ப ஒவ்வொரு சுபஹானல்லாவும் அங்கே மரங்களாக வளர்க்கப்படுதுன்னு சொன்னா நாம் யோசிச்சு பார்க்கிறோம், சொர்க்கத்தினுடைய பூமி என்பது அவ்வளவு பசுமையான பூமி, முழுக்க முழுக்க தோட்டங்கள் கொண்ட ஒரு பூமிங்கிறதுனால அந்த விதைகளை போட்டதும் அப்படியே முளைத்து விடும். அப்ப அல்லாஹ் தாலா சொல்வான், ஆதமுடைய மகனே, நீ துன்யாவில் இருக்கும்போது உனக்கு என்ன கொடுத்தாலும் நிறைவேறாது, ஆசை இன்னும் கொஞ்சம் வேண்டும் என்று சொல்வார். இங்கே உனக்கு மலை போல குவித்திருக்கிறேன், பார்த்துக்கொள் என்று அல்லாஹ் தாலா சொல்வார். அவ்வளவுதான். அதாவது அவர் அறுவடை செய்வார், கொள்வார்லாம் வரல. அவருடைய ஆசை என்ன? விவசாயம் செய்யணும். விவசாயத்தினுடைய நிலை என்ன, உச்ச நிலை என்ன அப்படின்னா அறுவடையினுடைய நிலைக்கு வந்திருக்கணும். அது அப்படியே வந்து நிற்கும் மலைகளை. இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு காட்டு வாசி, காட்டு அரபி ஒருத்தர் எழுந்துருச்சு. இது வந்து அநேகமா எங்களை யாரும் சொல்லியிருக்க மாட்டோம் அல்லாட்ட, இனிமேதான் சொல்ல போறோம். ஆனா அந்த மனிதர் சொல்கிறார், அதாவது அந்த மஜ்லிஸை கலகலப்பாக்கும் விதமாக அவர் சொன்னாரு, இது நாங்கெல்லாம் அல்லாட்ட கேட்க மாட்டோம், யாராவது அன்சாரி சஹாபிகள் கேட்டிருப்பாங்க அல்லது குறைஷிகள் கேட்டிருப்பாங்க, அவங்கதான் விவசாயிகளா இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டாங்க அதை கேட்டு, இது நாங்கெல்லாம் அல்லாட்ட கேட்க மாட்டோம், நாங்க வந்து அங்க போனா முழுக்க முழுக்க சந்தோஷமா தான் இருப்போம், இந்த ஆட்கள் யாராவது கேட்டிருப்பாங்க என்று அந்த கிராமவாசி, அந்த காட்டு அரபி ஒருவன் சொன்னார் என்று ஹதீஸ்ல வருது. மேலான பெரியவர்களை நாம் அங்கே என்ன விளங்கிக்கிறோம் அப்படின்னா, சொர்க்கத்தில் விரும்பியதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா இந்த உலகத்தில் நம்முடைய விருப்பங்களை நாம ஃபில்டர் பண்ணிக்க வேண்டும். எது நியாயமான விருப்பங்கள், ஆசைகள், அதை மட்டும் நாம் நிறைவேற்ற வேண்டும். எது அனுமதிக்கப்படலை. உதாரணமாக பாருங்களேன், அவர் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப மது அருந்துதல் ஷரியத்துல ஹராமாக்கப்பட்டிருக்கு, ஷரியத்துல ஹராமாக்கப்பட்டிருக்கு. மற்றபடி புகை பிடித்தல் ஷரியத்துல அது மக்ரூஹ் தஹ்ரீமினுடைய லெவலில் அது ஆக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு மனிதர் என்ன நினைக்கிறாரு, தன்னுடைய ஆசையை துனியாவில் இப்படி நிறைவேற்றுகிறார். எப்படி? அதாவது புகை பிடிப்பதை கொண்டு, பீடி சிகரெட் போன்றவைகளை குடிப்பதை கொண்டு நிறைவேற்றுகிறார். மறுமையில் அவருக்கு அந்த மாதிரியான ஆசைகள் நிறைவேற்றப்படும். ஏன்? துன்யாவில் அல்லாஹ் எல்லாம் வேண்டாம் என்று சொன்னார், உடலுக்கு கேடு என்று சொன்னார். ஆனால் இவர் அதை கடந்து அதை அருந்தினார், அதை பிடித்தார். அதற்காக மறுமையில் அவருக்கு பிடிக்க முடியாது. மறுமையிலும் அல்லாஹ் நமக்கு பல்வேறு விதமான மதுக்களை தருவான். அந்த மதுக்களில் போதை இருக்காது, அந்த மதுக்களில் தலை சுற்றுகள் வராது, எந்த விதமான இடையூறுகளும் இல்லாத மதுக்கள் அது நமக்கு கிடைக்கணும்னு சொன்னார். துன்யாவுல ஷரியத்தால் மார்க்கத்தால் தடுக்கப்பட்ட அந்த மதுவை அருந்தாமல் நம்மை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் சொல்ல வந்தது. இதுதான் நமக்கு அங்கே நாம் விரும்பியது கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே அல்லாஹும் ரசூலும் விரும்பக்கூடிய ஒன்றை நாம செயல்படுத்த வேண்டும். அப்படி நாம கட்டுக்கோப்பாக இருந்துட்டோம் என்றால் அல்லாஹ்விடத்தில் சென்ற பிறகு நாம எப்படி ஆசைப்பட்டாலும் வாழ்ந்து கொள்ள முடியும். பாருங்களேன், விவசாயம் செய்ய ஆசைப்பட்டாலும் அல்லாஹ் தஆலா அதை நமக்கு நடத்தி காண்பிப்பான். நம்முடைய ஆசையை அல்லாஹ் நிறைவேற்றி காண்பிப்பான். இந்த உலகத்தில் நாம அல்லாஹ்வுடைய ஆசையை நிறைவேற்றணும், ரசூலுடைய விருப்பத்தை நாம நிறைவேற்றணும். அப்படி இருந்தால் போதுமானது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை அல்லாஹும் ரசூலும் எப்படி வாழ சொல்கிறார்களோ, எப்படி வாழ்ந்தால் அவருடைய திருப்தி கிடைக்குமோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.